புதுக்குடியிருப்பில் விடுதலை புலிகள் பயன்படுத்திய பதுங்கு குழியை தோண்டும் பணிகள் நிறுத்தம். தமிழீழ விடுதலை புலிகள் பயன்படுத்திய பாரிய அளவிலான நிலக்கீழ் பதுங்கு குழியை தோண்டும் நடவடிக்கை ஒன்பது ஏழு அன்று காலை பத்து முப்பது மணியளவில் முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பகுதியில் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. எட்டாம் வட்டாரம் மத்துவில் கிராமத்தில் உள்ள தனியார் காணி ஒன்றில் போரின் முன்னர் விடுதலை புலிகளின் தலைவர் மற்றும் தளபதிகள் பயன்படுத்தினர் என்று கருதப்படும் நிலக்கீழ் பதுங்கு குழியை தோண்டும் நடவடிக்கை புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி எம் பி ஆர் ஹேரத் தலைமையில் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு போருக்கு பின்னர் குறித்த காணியில் கண்டிவடி அகற்றும் இராணுவத்தினரின் நிலை கொண்டிருந்தனர். போரின் குண்டு தாக்குதலால் பதுங்கு குழியின் வாயில்கள் மூடப்பட்ட நிலையில் அதனை மக்கள் பொருட்படுத்தவில்லை. இந்த நிலக்கீழ் பதுங்கு குழி சுமார் இருபது அடி ஆழத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலக்கீழ் பதுங்கு குழியில் விடுதலை புலிகளின் தங்கமோ அல்லது ஆயுதங்களோ புதைக்கப்பட்டிருக்கலாம் என சிலர் வீட்டின் உரிமையாளர்களுக்கு தெரியாமல் நிலத்தை தோண்டும் நடவடிக்கையை முன்னெடுத்திருந்தனர். அதன் பின்னர் புதுக்குடியிருப்பு போலீசார் அந்த பகுதியை பார்வையிட்டு நீதிமன்ற நடவடிக்கையை முன்னெடுத்திருந்தனர். முல்லைத்தீவு மாவட்ட நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டு ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று குறித்த நிலக்கீழ் பதுங்கு குழியை கிராம சேவையாளர், விசேட அதிரடிப்படையினர், குண்ட செயலிழக்கும் பிரிவினர், போலீசார் உள்ளிட்ட அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு அழைக்கப்பட்ட நிலையில் குறித்த பகுதியில் கனரக இயந்திரம் கொண்டு துப்புரவு பணிகள் முன்னெடுக்கப்பட்டிருந்ததுடன் நிலக்கீழ் பதுங்கு குழியில் நீர் நிரம்பி காணப்படுவதால் அதனை வெளியேற்றும் நடவடிக்கையும் முன்னெடுக்கப்பட்டது. இந்த நிலையில் கடந்த ஒன்பதாம் திகதி மாலை சம்பவ இடத்திற்கு சென்ற முல்லைத்தீவு மாவட்ட நீதவான் நீதிபதி தர்மலிங்கம் பிரதீபன் குறித்த பகுதிகளை பார்வையிட்டதுடன் தொடர்ந்தும் நேற்று பத்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலை அகழ்வு பணிகளை முன்னெடுக்க போலீசாருக்கு பணித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து நேற்று காலை பத்து முப்பது மணியளவில் அகழ்வு பணி ஆரம்பமாகி எதுவும் மற்ற நிலையில் வெறும் தகரங்களே இருந்தமையால் இன்று மாலை நான்கு முப்பது மணியளவில் அகழ்வு பணிகள் இடைநிறுத்தம் செய்யப்பட்டுள்ளன.